அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நெஞ்சமெல்லாம் நீ. கதை ஆசிரியர் சோமவல்லியப்பன். கதைப்பதிவு அக்டோபர் 10, 2020. கணேசன் அவனுடைய அப்பாவுக்கு நீல நிற இன்லாண்ட் லெட்டரில் கடிதம் எழுதி கொண்டிருந்தான். மற்ற விவரங்களை எழுதிவிட்டு, எனக்கும் எனது மேலதிகாரிக்கும் 2 நாட்களாக ஒரு விவாதம், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று தெரிந்து கொள்ள விருப்பம். அது என்னவென்றால் என்று எழுதிய போது வாசல் மணி அடித்தது. யோசித்தபடி கதவை திறந்தான். தந்தி சேவகன். அவன் அப்பா செத்துப்போனதாக தகவல். பஸ் ஏறினான். சென்னையிலிருந்து திருச்சிக்கு 6 மணி நேர பயணம். பயணம் ஒரு வாய்ப்பு. நிச்சயமாக அப்போது தூங்கக்கூடாது. வெளியே பார், அது உன்னுடைய உலா. பல்வேறுபட்ட ஊர்களை, மனிதர்களை, மரங்களை, வெற்றிடங்களை, பாலங்களை, வயல்களை பார். மேலும் கண்களை மூடியோசி. உன்னுடைய பேச்சு ஓசையற்ற உரையாடல் நிகழ்ந்தது. தினம் தினம் வாங்கி போடும் எத்தனையோ விஷயங்கள் பேக்கிங் பிரிக்கப்படாத புதிய இயந்திரங்களைப் போல மனதின் மூலையிலே கிடக்கும். அந்த விஷயங்களை பற்றி சிந்தி. அவன் அப்பா கதிரேசன் சொல்லியது எதுவுமே கணேசனுக்கு மறக்காது. எதை பற்றியும் தெளிவான கண்ணோட்டம் கொண்ட உனக்கு மகனா பிறந்தது என் பாக்கியம். நீ தந்தை மட்டுமல்ல, நல்ல சிநேகிதனம் கூட. பெண், காதல், பொறாமை, அரசியல், வீரம், விளையாட்டு, மேலாண்மை, எதைத்தான் நாம் பேசவில்லை. நீ எதையும் தவிர்த்தது இல்லையே. உரையாடல் நண்பனாய், குருவாய், ஏன் குழந்தையாய் கூட உன்னை பாவித்திருக்கிறேன். என்னை இப்படி சொல்லிக் கொள்ளாமல் போய்விட்டாய். உன்னை இனி எங்கே பார்ப்பது? பேசவே முடியவே முடியாதா? கடிதம் கூட சாத்தியப்படாதா? இனி உன் கருத்தை அறியவே இயலாதா? கணேசனுக்கு கண்ணில் ஈரம் கசிந்தது. மனதை பிசைத்தது. சட்டைப்பையிலிருந்து கைக்குட்டை எடுத்து முகத்தை அழுத துடைத்தான். பக்கத்தில் அமர்ந்திருந்த பெரியவர் திரும்பி அவனை பார்த்தார். கணேசன் உருவம் எவரையும் திரும்பி பார்க்க வைக்கும் என்பார் அப்பா. உனக்கு உன் அம்மா நிறம்டா. நம்ம குடும்பத்துக்கு மூக்கு கருகருன்னு மீசையோடும் சினிமா ஹீரோ எல்லாம் கெட்டாம்போ. சும்மா வெக்கப்படாமல் எங்கிட்ட சொல்லு. நீ வீதியில போறப்ப பெண்ணுங்க உன்னை கவனிப்பாங்க தானே? உன்னை தூரத்தில் பார்த்ததுமே வேகமாக மேலாடையை சரி பண்ணிருப்பாங்களோ? கிட்ட வரும்போது ஒரக்கண்ணால் பார்ப்பாங்களே. இந்த மீசையோட நீ ரொம்ப ஹேண்ட்ஸம் தாண்டா. கணேசன் வெக்கப்படுவதை பார்த்ததும் அதற்கு ஒரு விளக்கம் கொடுப்பார் என்பது அவன் நினைவுக்கு வந்தது. முதல்ல குற்ற உணர்ச்சியையும் கூச்ச உணர்ச்சியையும் விடணும்டா. அது வளர்ச்சியை கெடுத்துவிடும். தகுந்ததை கருமித்தனம் இல்லாமல் பாராட்டு. அதே மாதிரி யாரும் உண்மையா பாராட்டினா ஏத்துக்க. எதுக்கு அனாவசிய டிபென்சிவன்ஸ்? அடக்கம் தேவைதான், ஆனாலும் சரியானதை ஏத்துக்க பழகும். பேருந்து ஏதோ ஒரு ஊரில் நிற்க கொஞ்சம் பேர் இறங்கி புதியவர்கள் ஏறி அமர்ந்ததை கணேசன் கவனித்தான். வாழ்க்கையும் பயணம் போற மாதிரியே தான் இல்லையா? சிலர் புதுசா வர்றாங்க, சிலர் வெளியேறிடுவாங்க, கூடவே பயணம் பண்ணிட்டு சொல்லிக்காம இறங்கி போயிடுவாங்க. அவன் அப்பா என்று சொன்னதும் நினைவுக்கு வந்தது. வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் கட்டு 1 ரூபாய் சாமி. வாங்கினான். கொண்டு சென்றிருந்த பாட்டில் தண்ணீரை கழுவி விட்டு ஒன்றை சாப்பிட ஆரம்பித்தான். பின் சீட்டுக்காரர் 4 கட்டு 3 ரூபாய்க்கு கேட்டு பேரம் பேசிக் கொண்டிருந்தார். இது அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காத விஷயம். ரிக்ஷாக்காரன், காய்கறிகாரன், சாப்பாட்டு கேரியர் கொண்டு வர்றவங்க கிட்ட எல்லாம் பேரம் பேசுவதற்கு ரொம்ப கல் மனசா இருக்கணும்டா என்பார்.
தெரு திரும்பியதும் அவன் வீட்டு வாசலில் கூட்டம் தெரிந்தது. பந்தல் போட்டிருந்தார்கள். இவனுக்கு வழிவிட்டார்கள். மூங்கில் களிகளும் பச்சை ஓலைகளும் வெயிலில் கிடந்தன. கூடத்தில் 2 மர பெஞ்சுகளை ஒன்றாக சேர்த்து போட்டு அதன் மீது போர்வை விரித்து அதன் மேல் கணேசனுக்கு அடிவயிற்றில் வலித்தது. தாங்கவில்லை. கணேசன் அவன் அருகில் போய் கால்மாட்டில் உட்கார்ந்து கொண்டான். தலைமாட்டில் அவன் அம்மா அதிகம் அழுதிருப்பா போல முகமெல்லாம் வீங்கி பொட்டு கலைந்து. அருகில் தங்கை மீனா விசும்பியபடி கணேசன் கைப்பிடித்தபடி இருவரும் கதற தொடங்க கணேசன் அப்பாவின் முகத்தை ஆழ்ந்து பார்த்தான். உறங்குவது போல் சாக்காடு என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். பார்த்தியா, சாகிறது அவ்வளோ சுலபமடா? தூங்க போற மாதிரியா? அவ்வளோ கேஷுவலா எடுத்துக்க முடியுமா? கேள்வி கேட்பார். பின்னர் அவரை அப்கோர்ஸ் எல்லா வேலையும் முடிஞ்சாச்சுன்னா, எல்லாம் திருப்தியா பார்த்தாச்சுன்னா ஈஸியா போயிடலாம் தான். பொருட்காட்சிக்கு போறோம். 4 மணி நேரம், 6 மணி நேரம் வேடிக்கை, வினோதம், சாப்பாடு, விளையாட்டு எவ்வளோ நேரம் தான் செய்ய முடியும்? திரும்ப திரும்ப அதேனா அது தண்டனை ஆயிடும் இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு சைக்கிள் டைம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு அவசியம். வயதாகி இறப்பதும் அப்படிப்பட்ட ஒன்றுதான் விளக்கமாக சொல்வார். கணேசுக்கு சுந்தரனை பார்க்க தொங்குவது போலத்தான் இருந்தது. அவர் லேசாக சிரிக்கிறார் போல கூட கணேசனுக்கு பட்டது. எதுக்கும் பயப்படாதே, சந்திக்க வேண்டியதை சந்திக்கத்தான் வேண்டும், போய்விட்டு வா என்று 16 வயதில் தனியாக பம்பாய்க்கு அனுப்பியவர். தைரியம் சொல்லியவர். நீச்சல் தானே கற்றுக்கொள்ளணும் என்று வீட்டு கிணற்றில் தூக்கி போட்டவர். 3வது எம்பலுக்கு மட்டுமே தானும் குதித்து தூக்கியவர். 10,000 ரூபாய் பணத்தை பஸ் ஸ்டாண்டில் தொலைத்துவிட்டு வந்ததற்கு நிதானமாக விவரம் கேட்டுக்கொண்டு கூட தேட வந்தவர். தேட மட்டும் செய்தவர். மீண்டும் நிதானமாக அவரை தலை முதல் கால் வரை பார்த்தான். அவன் சிறுவயது முதல் சந்தோஷமாக பிடித்து கொண்டு நடந்த கைகள், கட்டி கொண்டு தொங்கிய கழுத்து, படுத்து புரண்டபடி தன் செல்ல கோபம் காட்டிய தலைமுடி, இந்த உருவம் இனி கிடைக்காதா? கணேசனின் மனம் துவண்டது. எழுந்தான். அவருடைய அறைக்கு சென்றான். அவர் தியானம் செய்ய அமரும் ஓலை தடுக்கும் வரிசையாக கண்ணாடி அலமாரிக்குள் நின்றிருக்கும் சில நூறு புத்தகங்கள், செங்கரும்பு மரமேசை, நாற்காலி, அவன் தாயாரின் பிரேம் பண்ணிய கருப்பு வெள்ளை போட்டோம், ஒற்றை கட்டில், அதில் அமர்ந்து கொண்டான். காப்பி வந்தது. வெளியில் நடவடிக்கைகள் அதிகமாயின. கணேசன் அதிகம் பதறாத மாதிரி மற்றவர்களுக்கு பட்டது. அவன் சித்தப்பா அழைத்தார். செய்ய வேண்டிய சம்பிரதாயங்கள் ஒவ்வொன்றாய் சொல்ல இயந்திரமாய் செய்து முடித்தான். மயான கரையில் தலையையும் முகம் அளிக்கப்பட்ட கணேசன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தான். அடுக்கிய கட்டைகள் மேல் அவனுக்கு மிக பிரியமான சுந்தரேசன். அக்கம் பக்கம் என்று எத்தனையோ இடங்களில் இழப்புகளை பார்த்திருந்த கணேசனுக்கு அன்றுதான் இழப்பின் வழி புரிந்தது. தீட்டு தந்தை அனுப்பிவிட்டு வீடு வந்தான். மனது கிடந்து தவித்தது. இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளக்கூட அவன் மனம் சுந்தரேசன் தான் நினைத்து ஏங்கியது. உறவினர்கள் கிளம்ப ஒரே வாரத்தின் வீட்டில் நிலைமை அதிகம் மாறியது. வீட்டு விசேஷங்களை பேசிவிட்டு அம்மாவையும் தங்கையும் விட்டுவிட்டு அலுவலகம் செல்ல ஊருக்கு கிளம்பினான். கண்ணாடி பார்க்கையில் அவனுடைய மீசை இல்லாத முகம் அவனுக்கே பெரிய வித்தியாசமாக தெரிந்தது.
சுந்தரேசன் இழப்புக்கு மொட்டை தலையும் மழிக்கப்பட்ட மீசையும் தான் அடையாளம். இதுவும் கூட ஓரிரு மாதங்களில் மாறிவிடும் அவன் மனதுக்குள் பேசினான். மனைவியை இழந்த மேனேஜர் ராஜகோபால் மறு கல்யாணம் செய்து கொள்ள 4 மாதமானது. பாட்டி இறப்பை அம்மா மறக்க மறக்க ஒவ்வொரு வருடம் தேவைப்பட்டது. மூத்த பையன் கிணற்றில் விழுந்து இறந்ததை ராஜேந்திரன் மாமா வருடம் ஒரு முறை ஜனவரி 7ஆம் தேதி நினைக்கிறார். உன்னை உன்னை மறக்கவே கூடாது. உன்னை நான் தினம் தினம் வாழ்க்கை முழுக்க நினைக்க விரும்புகிறேன். எப்படி என்று கேட்கிறாயா? இனி எனக்கு மீசை கிடையாது. ஆஹாஹா, கண்ணாடி பார்க்கும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு முறையும் உன் நினைவு எனக்கு வர வேண்டும். என்ன உன் விளக்கம் உண்டா? இதற்கும் அம்மாவிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பினான். இக்கதை குமுதம் ஜங்ஷனில் 12/2/2001 வெளியானது. இன்றைய சிறுகதையில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தனது அப்பா தான் ஹீரோவாகவும் நண்பனாகவும் ஆசிரியராகவும் தெரிவார். எந்த ஒரு காரியத்திற்கும் கணேசனுக்கு அவன் அப்பா தான் உதவி செய்வார். ஆனால் இன்று அப்பா இல்லை. அப்பா இறந்ததற்காக தன் தலைமுடியையும் மீசையும் இழந்தான். அவன் கண்ணாடி பார்க்கும்போது அவன் முகத்தில் அவன் அப்பா தெரிய வேண்டும் என்பதற்காக அவன் மீசையை இனி வைக்கப் போவதில்லை. மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.